ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்த நாங்கள் ஒரு தாளமுக்கம் ஒன்று உருவாகி இருக்கிறது வங்காள விரிகுடாவில் என்றும் அதன் மூலம் இலங்கைக்கு மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்போதைய நிலைமையின் பிரகாரம் அது இலங்கையை அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே தற்போது 11:30 மணி அளவு 2:30 5:30 என்ற அளவிலே இலங்கையை அண்மிக்கின்றது. ஆனால் இதனுடைய தாக்கம் பெரிய அளவிலே இருக்காது என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இது சற்று இலங்கையில் இருந்து சற்று தொலைவாகவே இது நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே இருந்தாலும் இன்று இரவிலிருந்து இலங்கையின் கிழக்கு பகுதிகளில் மழை கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. அத்தோடு நாளையும் இதே போன்று சில பிரதேசங்களில் மழை கிடைக்கக்கூடியதாக காணப்படும். கூடுதலாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகளில் ஓரளவு மழை கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. 12ஆம் தேதியும் அதே நிலைமை காணப்படுகின்றது. 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதியும் அவ்வாறான ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. இந்த தாளமுக்கம் சற்று மெதுவாக நகர்ந்து செல்லுகின்ற அதே வேளை பருவக்காற்றினுடைய செயற்பாடு காரணமாகவும் ஆங்காங்கே மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு 13ஆம் திகதியும் காணப்படுகின்றது. 13ஆம் தேதி நாடு பூராகவும் மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுகின்றது. இதே நிலைமைகளில் இன்னும் ஒரு குறைந்த காற்றழுத்தம் ஒன்று உருவாகுவதற்கான சந்தர்ப்பம் ஒன்று 14ஆம் தேதி காணப்படுகின்றது. இந்த காற்றழுத்தம் மூலமும் இது நகர்ந்து வருகின்ற சந்தர்ப்பங்களில் இலங்கைக்கு மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய வடக்கு பகுதிகளுக்கு வந்து மழை வீழ்ச்சி வந்து 16ஆம் தேதி 16ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதிகளில வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு காணப்படுகின்றது.